அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பகலில் புத்துணர்ச்சி தரும் இரவு தூக்கம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவரேனும் தொழும்போது கண்ணயர்ந்து விட்டால் அவர் தம்மை விட்டு தூக்கம் அகலும் வரை தூங்கிவிடட்டும். ஏனெனில் உங்களில் ஒருவர் தூங்கியவாறே தொழுவாரேயானால் அவர் உணர்வில்லாமல் பாவ மன்னிப்பு கோரப்போக அவர் தம்மைத்தாமே ஏசி சபித்து விடக்கூடும். இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஒன்று நான்கு நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொழுகை தன்னை படைத்த இரட்சகனுக்காக வேண்டி செய்யப்படுகின்ற ஒரு வணக்கம். ஆனால் உறக்கம் மேலிடுகின்ற போது அப்படி வணங்க வேண்டிய அவசியமில்லை என்கின்ற யதார்த்த நிலைப்பாட்டை இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. தூக்கத்தில் மனித ஆன்மா கைப்பற்றப்படுகின்றது, பின்னர் அது திருப்பி அனுப்பப்படுகிறது. இதுதான் இஸ்லாமிய நம்பிக்கை. யாருக்கு நம்மை படைத்த இரட்சகன் மரணத்தை விதித்து விடுகிறானோ அவரது ஆன்மா திருப்பி அனுப்பப்படுவதில்லை. மரணம் என்பதை பெரிய தூக்கம் என்று சொல்வது உண்டு. அதில் ஆன்மா நிரந்தரமாக கைப்பற்றப்படுகிறது. தூக்கத்தில் நம் உடல் ஓய்வு பெறுகிறது. அது களைப்பின்றி நம்மை நல்ல முறையிலே வைக்கிறது. தூக்கம் நம்மை பல வகையிலே கவலைகள் ரீதியான உண்டான விஷயங்களை மறக்கடிக்க வைக்கிறது. உடல் சுமைகளை இறக்கிவிட்டு கொஞ்சம் இளைப்பாற்றிக் கொள்கிறது. தூக்கம் கூட ஒரு மனிதனுக்கு வழங்கப்பட்டுள்ள மிகச்சிறந்த அருட்கொடை என்று சொல்ல முடியும். அவனிடமிருந்து அந்த தூக்கம் பறிக்கப்பட்டு விட்டால் அவனை சுற்றி காணப்படுகின்ற அனைத்தும் அவனுக்கு கருமையாக மாறிவிடுகிறது. அவனால் எதையும் அனுபவிக்க இயலாமல் போய்விடுகிறது. சுமைகளை சுமக்க முடியாமல் அவன் வீழ்ந்து விடுவதும் உண்டு. மன ரீதியான உண்டான பாதிப்பை அவனுக்கு ஏற்படுத்துகிறது. தூக்கத்தில் இருந்து விடுபடுவதற்கு நமக்கு பல்வேறு விதமான வழிமுறைகளை இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த ரீதியிலே ஒருவர் துக்கத்திலே இருந்து விடுபடுவதற்கு உண்டான வழிமுறைகளையும் தூக்கம் சரி செய்துவிடும், நிவாரணி பெற்றது என்றும் குறிப்பிடுகின்றார்கள். துக்கத்தில் மூழ்கியவர்கள் தூக்கத்தின் பக்கம் அடைக்கலம் தேடுகிறார்கள். இயற்கையாக தூங்க முடியாதவர்கள் மாத்திரைகளின் வழி தூங்க முயற்சிக்கின்றார்கள். உங்களால் ஆழ்ந்து உறங்க முடிந்தால் எளிதாக எல்லாவற்றையும் கடந்து விடுவீர்கள். ஆழ்ந்த உறக்கமும் ஒரு அருட்கொடைதான். அது கவலைகளிலே இருந்து, மன அழுத்தங்களிலே இருந்து மனிதனை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்கக்கூடிய அருமருந்து. நினைத்தவுடன் தூங்கக்கூடியவர்கள் பெரும் பாக்கியவான்கள் என்றெல்லாம் கூட உலக சுகாதார அமைப்பு நமக்கு நல்லதொரு செய்தியை வழங்கியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அந்த உறக்கம் எந்த அளவிற்கு மனித வாழ்க்கையிலே முக்கியத்துவம் பெறுகிறது. மனிதனால் உறங்காமல் இருக்க முடியாது. உறக்கமின்மை ஒரு பெரும் நோய் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. அது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நோய்களை உருவாக்குகின்றது. தூக்கம் மனிதனிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டால் ஒட்டுமொத்தமாக மனிதனிடமிருந்து அனைத்துமே பறிக்கப்பட்டுவிடும். அது மனிதனுடைய உயிரையும் கூட பறித்துவிடும் என்று இன்றைக்கு உண்டான ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இரவு தூங்குவதானது நம்மை படைத்த இரட்சகன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பேறு. நம்மை படைத்த இரட்சகன் இரவை தூக்கத்திற்காகவே அமைத்து தந்திருக்கிறான். அது நம்மை மென்மையான முறையிலே தழுவிக்கொள்கிறது, ஒரு ஆடை போல் நம்மை மூடிக்கொள்கிறது என்பதை புரிந்து கொண்டு பகலிலே புத்துணர்ச்சியை முழுமையாக பெற நினைப்பவர்கள் இரவிலே சரியான நேரத்தில் உறங்க வேண்டும். அதுதான் நமக்கு நன்மை பெற்றுத்தரக்கூடியது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.